அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, பொருளாதாரத்தில் ஏற்றம் பெற என்ன பண்ணலாம் அப்படின்றது. பொதுவாகவே எல்லாருடைய வாழ்க்கையில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயங்கள் வந்து ஒரு பெரிய விஸ்வரூபமாக இருக்கும். ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து பண கஷ்டம், இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா மன கஷ்டம். இந்த பண கஷ்டம், அந்த மன கஷ்டம், இது ரெண்டு தான் வந்து இப்போ ஒரு பெரிய பாதிப்புகள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஸோ பணம் அப்படின்றப்போ பார்க்கச்சே வந்து எல்லாத்துக்குமே வந்து முக்கிய தேவை ஒரு இன்றியமையாத சூழ்நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பணம் வந்து எல்லாத்தையும் ஓரளவுக்கு நம்மளால் இப்போ ஒருத்தர் உடம்பு சரியில்லை, திடீர்னு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணால் அப்படின்னா கூட ஆப்ரேஷன் பண்ணோம்னு சொன்னால் கையில் பணம் இருந்துச்சா கவலைப்படாமல் டக்குன்னு செய்தோம். இல்லைனா யோசிப்போம், என்னடா அதே எப்படி பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு மனக்கவலைகள் வரும். இல்லை ஒரு பசங்களை ஸ்கூலில் சேர்க்கறது, இல்லை வந்து ஒரு திருமணம் பண்ணுறோம், இந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்மளுக்கு இப்போ கையில் பணம் இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனை இருக்காது. பணம் இல்லைன்னா எப்படி பண்ணுறது ஏது பண்ணுறது அதுவே ஒரு நம்மளுக்கு ஒரு பெரிய இதுவாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ அது ஒன்று. அதே மாதிரி இந்த பணத்தை வந்து பண பொருளாதாரம் கஷ்டம் தடை அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு விதத்தில் நம்மளே கூட உருவாக்கிக்கிறோம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். என்ன அப்படின்னா இப்போ இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இன்ஸ்டால்மெண்ட் நிறைய வந்துடுச்சு. ஸோ அதனால் வந்து என்ன பண்ணிடுறோம், எல்லாம் இப்போ 0% இன்ட்ரெஸ்ட்டுன்னா ஸோ கடன் எல்லாம் ஸோ தவணை முறையில் வாங்கிடலாம் அப்படின்னு நல்லா ஈஸியாக போகிறனால நம்ம அது வரவுக்கு மீறிய செலவுகளை நம்மளே ஏற்படுத்திடுறோம். அது ஏற்படுத்திட்டு அதுக்கப்புறம் எதிர்பாராத சூழ்நிலைகள் வர சமயத்தில் வந்து நம்ம மொழி பிதுங்கி போயிட்டு ரொம்ப பிரச்சனைகள், அவமானங்கள், கஷ்டங்கள்லாம் சந்திக்கிறோம். ஒரு சிலர் வந்து வாழ்க்கை இந்த கடன் தொல்லைகள் அப்படின்றப்போ வச்சு வாழ்வையை கூட முடிக்கிற இதிலெல்லாம் கூட வருது இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் வந்து இருக்கிறது சரி, பொதுவாக எல்லாருடைய இதில் இருக்குது. இதுலேருந்து எப்படி வெளி வர்றது, இதனால் நமக்கு வெளியே வர என்னென்ன பிரச்சனைகள்லாம் என்ன செய்யலாம், அதே மாதிரி நம்ம வந்து வாழ்க்கையில் என்றைக்கும் செல்வ வளம் பெற்று நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தில் வாழ என்ன வழிகள் அப்படின்றத பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம் சரிங்களா? ஸோ பண பிரச்சனை ஃபஸ்ட்டு வந்து கடன் தொல்லை. ஸோ இந்த கடன் தொல்லை தீர்ந்துச்சுனாலே நம்மளுக்கு வாழ்க்கையில் பாதி எல்லாருக்குமே வந்து இது நிம்மதிகள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இது செய்கிற என்ன வழி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து நம்ம வருமானத்துக்கு ஏற்ற செலவுகள் அதுக்குள்ளே அடக்க கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலே வந்து பாதி கடன் நம்மளுக்கு கடனே வராது அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, கடன் வாங்கிட்டோம், இப்போ வீடு வாங்குறோன்னா கடன் வாங்குகிறோம், அதேமாதிரி லோன் போடுறோம் இல்லைங்களா, வண்டி வாங்குகிறோம் கடன் வாங்குகிறோம், ஒரு திருமணம் பண்ணுறோம் அப்படின்னா கடன் வாங்குகிறோம். ஸோ இது வந்து நம்ம வந்து சில தவிர்க்க முடியாத காரணங்களுக்கு கடன் வாங்க தான் செய்கிறோம், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ அதை சில சமயத்தை தவிர்க்க முடியாத அடைபட முடியாத இருக்கு இல்லையா, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, திங்கக்கிழமையில் வந்து விநாயகர் பெருமான் கோயிலுக்கு போயிட்டு வரணும், பிள்ளையாரை வணங்கணும். திங்கக்கிழமை சோமவாரம், அதான் சோமவாரம்னு பேர். திங்கக்கிழமையில் விநாயகரை கும்பிட்டுட்டு வாங்க. அதுக்கு அடுத்தது வெள்ளிக்கிழமையில் வந்து பசுமாட்டுக்கு வந்து அகத்திக்கீரை, பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா முடிஞ்சால் கோசாலை இருக்கு இல்லைங்களா, அந்த கோசாலைக்கு உங்களால் தீவனம் ஏதாவது கூட ஒன்று வாங்கி கொடுங்க. ஸோ இப்படி கொடுத்து ஒரு ரெகுலராக ஒரு கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கடன் பிரச்சனை சீக்கிரம் தீர்ந்துடும். ஸோ எந்த எப்பேற்பட்ட கடன் இருந்தாலும் அதுக்கு ஒரு வழி கிடைக்கும், அதுக்கு ஒரு தீர்வும் கிடைக்கும். நீங்களும் வந்து அதுலேருந்து சீக்கிரமாகவே வெளியே வந்துடலாம். இதுதான் வந்து பெரிய எல்லாம் எல்லாருக்குமே இருக்க பெரிய ப்ராப்ளம் இதுதான். சரிங்களா? அதுக்கு அடுத்தது இப்போ அடுத்தது என்ன பார்த்தோம்னா, இப்போ நிறைய பேருக்கு எல்லாமே வந்து எவ்வளோ தான் சம்பாரித்தாலும் கையில் காசு நிற்க மாட்டேங்குது, பொருளை இது சேர்க்க பொருளுமே வந்து சேர மாட்டேங்குது, வீட்டில் சேரவே மாட்டேங்குது, எவ்வளோ வந்தாலும் செலவு பத்தலை அப்படின்ற ஒரு பிரச்சனைகள் எல்லாருக்குமே இருக்க தான் செய்யுது. ஸோ அதை வந்து அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போது இது வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடியே முன்னோர்கள் ஆல்ரெடி நடத்தி வந்த விஷயங்கள் தான். ஸோ அதே மாதிரி இந்த விஷயத்தை இந்த வீடியோவை பார்க்குறவங்க ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தான் வந்து உங்களுக்கு என்ன எல்லா விஷயமும் உங்களுக்கு புரியும். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நடுவில் வர விஷயங்கள் மிஸ் ஆகிடும். அதனால் நம்மளுக்கு சில அதில் நல்ல விஷயங்களும் அதில் இருக்கும். சரிங்களா? அதனால் ஸ்கிப் பண்ணாத முழுசாக பாருங்கள், வீடியோ உங்களுக்கு புரியும். சரிங்களா? இப்போது வீட்டில் பணம் தங்கிறதுக்கு என்ன பண்ணலாம், செல்வ வளம் சேர்கிறதுக்கு என்ன பண்ணலாம், நோய் நொடி இல்லாமல் கோட்டீஸ்வரர் ஆகிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டுலாம் பார்த்திங்கன்னா பொதுவாகவே இப்போது பண்டைய காலத்துலலாம் பார்த்திங்கன்னா கிராமங்கள் இன்னும் கூட கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து வாசலில் காலைல சாயந்தரம் தண்ணி தெளிப்பாங்க. அங்கே அப்படி தண்ணி தெளிக்கிச்சு அதில் வந்து பார்த்திங்கன்னா பசுஞ்சாணம் இல்லை கோமியம் போட்டு தான் தெளிப்பாங்க. ஸோ இதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்போல்லாம் வந்து மண் தரை. ஸோ அந்த மண் தரை மேலே தெளிக்க தெளிக்க அந்த தரையை வந்து சம லெவலில் ஆகிடும், ஒரு நிலம் மாதிரி தரை மாதிரி ஆகிடும். ஸோ அதிலே தான் படுத்துப்பாங்க, எல்லாமே இது பண்ணிப்பாங்க. நைட்டில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பூச்சி பொட்டுக்கள் எதுவுமே வராது, கிருமி நாசினி வேறு. அதுவும் இல்லாத கோமியம் இதில் போட்டு சாணி தெளிக்கிறதுனால வீட்டில் வந்து உங்களுக்கு லக்ஷ்மி கலாச்சாரம் நிற்கும், செல்வம் வந்து சேரும், தரித்திரம் இருக்காது வீட்டில். அதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த காலத்தில் அது செய்துட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாம் சாணி தெளிக்கிறோம், கோலம் போடுறோம், எல்லாம் செய்கிறோம். பட் என்ன இருந்து ஏதோ தண்ணி சும்மா அப்படி தெளிச்சுட்டு வரோம். அந்த மாதிரிலாம் பண்ணாது. அது கூட இந்த இது சேர்த்து செய்யச்சே வந்து நிச்சயமாக வந்து வீட்டில் இருக்க பணத்தடை நீங்கி வீட்டில் இருக்க தரித்திரங்கள் குறைந்து நிச்சயமாக செல்வ வளம் சேரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது வீட்டிலேயே வந்து இப்போ நம்ம வீடெல்லாம் வந்து க்ளீன் துடைக்கிறோம் இல்லைங்களா, ஒரு நாள் கிழமை அப்படின்னா, அப்படி துடைக்கச்சே அது கூட வந்துட்டு இந்த மஞ்சத்தூள் கொஞ்சம் பச்சை கற்பூரம் இது ரெண்டுத்தையும் போட்டு தொடச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு பணத்தடை நீங்கி செல்வ வள லக்ஷ்மி கடாட்சம் வீட்டில் இருக்கும். அதுவும் செய்யலாம். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னா, தொடர்ந்து ஒரு 45 நாளைக்கு கோமியம் பசுஞ்சாணம் இருக்கு இல்லைங்களா, அதை தண்ணீரை கலந்து வீட்டை தெளிங்க. டெய்லி தொடர்ந்து தெளிச்சிட்டு வந்தீங்கன்னா 45 நாள் நீங்கள் தொடர்ந்து தெளிக்கணும். அப்படி தெளித்து வந்தோம் அப்படின்னா வீட்டில் இருக்க பணத்தடைகள்லாம் நீங்கி, காரியத்தடைகள் நீங்கி, குடும்பத்தில் சுபிக்ஷமோ நல்ல முன்னேற்றமோ நல்ல சந்தோஷமோ கிடைக்கும். சரிங்களா? இது ஒன்று. இதுக்கு அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னா, எல்லாருக்குமே தெரியும் இந்த பண ஓலை. இப்போ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்கு இல்லைங்களா, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட சிம்பிள் லோகோவை பார்த்தீங்கன்னாலே தெரியும். அதில் வந்து புலியும் வந்து அரைஞ்சிருக்கும், பனை மரம் தான் அதனுடைய லோகோவாக இருக்கும். இது எப்படி வச்சுருக்காங்கன்னு இருப்பாங்க. அதனுடைய தாத்பரியமே வந்து எந்த அளவுக்கு வச்சுருக்காங்கன்றது இந்த விஷயத்தை சொன்னாலே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பனைமரம் அப்படின்றதுனா நீண்டு உயரமாக வளர்றது தான் பனைமரம் அப்படின்னுவோம். அது சரிங்களா? இப்போ நான் பொதுவாகவே ஒருத்தர் வந்து ஒருத்தர் கொஞ்சம் ஹைட்டாக வளர்ந்துட்டாங்க அப்படின்னா என்ன சொல்லுவோம், பனை மரம் மாதிரி வளர்ந்துருக்கான் பாரு அப்படின்னுவோம். சரிங்களா? ஸோ இது வந்து அது வந்து என்ன உயரம்னா வளரும். ஸோ அப்போது செல்வம் சேரும் எங்கன்னா பனை மரம் மாதிரி சேரணும் அப்படின்றதுக்கு அந்த சிம்பிள். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பனைமரம் இருக்கிற இடத்துலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீரோட்டம் மேலோட்டமாகவே இருக்கும். அதாவது நிலத்தடி நீர் பார்த்தோங்க அப்படின்னா உங்களுக்கு 20 அடி 25 அடியிலே வந்து நிலத்தடி நீர் இருக்கும் உங்களுக்கு. நம்ம இப்போல்லாம் போர்லாம் போட்டால் என்ன போடுறோம், 100 அடி 200 அடி 250 அடி அப்படி போடுறோம் இல்லைங்களா? ஆனால் இந்த பனைமரம் இருக்கிற இடங்களில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிலத்தடி நீரே வந்து உங்களுக்கு 20 அடி 25 அடியிலே இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி எவ்வளோ தான் மழை பெஞ்சாலும் இதுவாலும் அந்த நீர் எடுத்துக்கும், கரெக்டாக சேமிச்சுக்கும். அந்த ஒரு இது வந்து பனைமரத்து இருக்குது. அதனால தான் வந்து பனைமரம் ஒரு சிம்பிளாக வச்சுருக்காங்க. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு புளியை வச்சுருவாங்க. புலி வந்து என்ன, பதுங்கி தான் பாயும், பதுங்கும். அப்போது பதுக்கி வைக்கிற இடம், ஓகேங்களா, ஒரு பணம் சேர்த்து வைக்கிற இடம் அப்படின்னு பார்க்கணும். சேமிப்பு இருந்தால் தானே நம்ம பிற்காலத்துக்கு உழைப்பு உதவணும். ஸோ அது ரெண்டும் சேர்ந்த இதுதான் வந்து உங்களுக்கு அந்த லோகோவோட தாத்பரியமாக இருக்குன்னு சொல்லலாம். அதை நம்ம இது எப்படி அப்படின்னா, நீங்களும் நம்மளும் வீட்டில் பனை ஓலை இருக்குங்களா, பச்சை பனை ஓலை, அந்த பச்சை பனை ஓலையை சதுரமாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதில் வந்து மஞ்சள் தடவிடுங்க. மஞ்சள் தடவிட்டு அது மேலே ஒரு 101 ரூபா வைங்க. அதை வந்து பூஜை அறையில் வச்சுருங்க. பூஜை அறையில் வச்சுட்டு அது மேலே ஒரு சந்தனம் குங்குமம் வச்சு விட்ருங்க. நிச்சயமாக வந்து உங்களுக்கு செல்வம் வீட்டில் நிச்சயமாக சேரும், நிறையவே சேரும். சரிங்களா? இதுக்கு அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதே வந்து நீங்கள் வந்து உங்கள் பணப்பெட்டியில் கூட இந்த இதை வந்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பணப்பெட்டியில் வைக்கச்சே என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம பண பாக்ஸ், கேஷ் பாக்ஸ் எல்லாருமே வச்சுருக்கோம் இல்லைங்களா? அந்த கேஷ் பாக்ஸில் வந்து உங்களுக்கு இது அது கூட அந்த கேஷ் பாக்ஸ் கூட உங்களுக்கு வந்து 2 ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இதை அதை போட்டு வைங்க. உங்களுக்கு வந்து அதுலேயும் வந்து உங்களுக்கு அந்த கேஷ் பாக்ஸில் பணம் குறையவே குறையாது, சேர்ந்துக்கிட்டே இருக்கும். கிராம்புக்கு ஏலக்காய்க்கு வந்து ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செல்வம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும், பணத்துக்கு ஒரு தடை இருக்காது, பிரச்சனைகள் இருக்காது. சரிங்களா? அதே போல் ஒருத்தருக்கு நம்ம கடன் கொடுக்கச்சாலும் சரி, அந்த கடன் நம்மளுக்கு திரும்பி வருமா வராதான்னு நம்ம யோசிப்போம் இல்லைங்களா? ஸோ அது வர்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அப்படியே நீங்கள் பணம் ஒருத்தருக்கு கடனாக கொடுக்கறதாக இருந்தாலும் வாயில் வந்து ஒரு ஏலக்காயும் ஒரு கிராம்பும் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொடுங்க. அது ஈர்ப்பு, அந்த பணம் உங்களுக்கு சீக்கிரமே வந்து கிடைக்கும். சரிங்களா? கடன் கொடுத்தாலும் நீங்கள் இதை வந்து நீங்கள் பொதுவாகவே பார்க்கலாம். இந்த மார்வாடிஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அதுங்கெல்லாம் ஹிந்திக்காரங்கெல்லாம், அவங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வாயில் ஏதாவது ஒன்று போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதில் வந்து இதுதான் இருக்கும். அவங்க ஸ்மெல்லே உங்களுக்கு அந்த ஸ்மெல்லு தான் வரும். நீங்கள் அதே கூட நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அதுக்கு வந்து அந்த பணத்தை ஈர்ப்பு சக்தி வந்து இதுக்கு நிச்சயமாக இருக்கும். அது நம்ம செய்து வரச்சே நிச்சயமாக நம்மளுக்கு கொடுத்த கடனும் கிடைக்கும். அதே மாதிரி வீட்லேயே வந்து கேஷ் பாக்ஸில் இது வைக்கச்சே நிச்சயமாக வந்து செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும், குறையாது. சரிங்களா? இதுக்கு அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இதுக்கு என்ன வேறு என்ன இதே மாதிரி இப்போ வந்துட்டு திங்கக்கிழமை டெய்லி சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. டெய்லி வந்து சூரிய நமஸ்காரம் செய்யணும். சரிங்களா? இப்போ சூரிய நமஸ்காரம் நம்ம செய்ய சொல்லிட்டோம். ஒரு சிலர் ஒரு கொஸ்டினே கேட்பாங்க, சார் மழை காலத்தில் சூரியனே வராதே, அப்போ என்ன பண்ணுறது? இது எல்லாருக்குமே ஒரு கொஸ்டின் தானே. மழை பெஞ்சால் சூரியன் வராது இல்லையா? அப்போது கிழக்கு திசையை பார்த்து நமஸ்காரம் பண்ணணும். சரிங்களா? சூரிய நமஸ்காரம் டெய்லி செய்யணும். அதே போல் மாதத்தில் வர பௌர்ணமி, அந்த பௌர்ணமி அன்னைக்கு நைட்டு நிலாவை பார்க்கணும். ஒரு நாள் மட்டும் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வீட்டில் இருக்க பொருளாதார பிரச்சனைகள் நீங்கும். பணம் செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். எந்தவித பிரச்சனையும் உங்களுக்கு பணத்தினால் கிட்ட குடும்பத்துலேயும் வந்து சுபிக்ஷம், சந்தோஷம், குதூகலம் எல்லாமே இருக்கும். நன்மைகள் அதிகமாக நிற்கும். சரிங்களா? இது ஒரு வழி, இதுவும் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படி பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுக்கு வந்துட்டு இந்த இது இருக்குது, வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரை. ஓகேங்களா? சுக்கிர ஓரை அப்படின்றது காலைல வெள்ளிக்கிழமைன்றப்போ காலைல 6லேருந்து 7, மத்தியானம் 1லேருந்து 2, நைட்டு 8லேருந்து 9 வரும். முடிஞ்ச வரைக்கும் காலையிலேயே செய்கிறது சிறப்புன்னு சொல்ல. அந்த சுக்கிர ஓரையில் லக்ஷ்மியையும் குபேரனையும் வச்சு பூஜை பண்ணிவிட்டு மல்லிகை பூ வச்சு பூஜை பண்ணுங்கள். 33 வாரம் கண்டினியூஸாக நீங்கள் செய்து வந்தீங்க அப்படின்னா செல்வ தடைகள் நீங்கி குடும்பத்தில் சுபிக்ஷம் செல்வம் எல்லாமே வந்து நிறைஞ்சி நிற்கும் நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதோட இன்னொரு வழி, இப்போ எல்லாத்துலேயுமே நவராத்திரி வருது. ஸோ நவராத்திரின்னு வரச்சே வந்து எல்லோரும் வீட்டில் வந்து கொலுவுக்கு எல்லாருமே பார்க்க வருவாங்க. ஸோ அப்படி கொலு பார்க்க வராங்களே சுமங்கலிங்களுக்கு தாம்பூலம் நம்ம கொடுப்போம். ஸோ அந்த தாம்பூலத்து கூட உங்களுக்கு வளையலும் மருதாணியும், மருதாணி இப்போ தான் கோன் தான் இருக்கு எல்லாம், நம்மளாம் கிஃப்ட்டு கொடுப்போம் இல்லையா? ஸோ அதை மாதிரி அது கூட இது ரெண்டும் சேர்த்து வச்சு கொடுங்க. உங்களோட வீட்டிலேயே செல்வ வளம் அதிகரிக்கும். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? அதுக்கு அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுக்கு வந்துட்டு இந்த இது இருக்குது, என்ன சொல்கிறது, இப்போது நம்ம வீட்லேயே வந்துட்டு பெருமாள், அடுத்தது பெருமாள் வணங்குறோம். ஒரு ஒரு மாதம் தமிழ் மாதம், ஒரு ஒரு தமிழ் மாதம் முதல் திங்கக்கிழமை, சரிங்களா? சித்திரை மாதம் வர முதல் திங்கக்கிழமை. அதே மாதிரி வைகாசி வந்து வைகாசி மாதம் முதல் திங்கக்கிழமை அன்றைக்கி பெருமாள் தரிசனம், திருப்பதி பெருமாள், திருப்பதி வெங்கடாஜலபதி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஒரு வருஷம் 12 மாதம் கரெக்டாக தொடர்ந்து செய்து வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கோட்டீஸ்வரராக ஆயிடலாம். செல்வ வளம் நிறைஞ்சு நிற்கும். ஏன்னா குபேரனுக்கு கடன் கொடுத்தவர் தான், இப்போ குபேரனே பெருமாள் கடன் கொடுத்தவர் தான். இன்றைக்கி திருப்பதியில் வந்து செல்வம் கொழிச்சிட்டு தானே இருக்குது. அதை நீங்கள் இந்த திங்க, அதாவது தான் அதுதான் சொல்கிறேன், 12 வாரம் சந்திரனோட இதுதான் பெருமாளோட திருப்பதி, ஓகேங்களா? அவரை திங்கக்கிழமை தமிழ் மாதம் வர முதல் திங்கக்கிழமை அங்கே போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து ஒரு வருஷம் கரெக்டாக 12 மாதம் இதை செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக வந்து செல்வ வளம் நிச்சயம் கிடைக்கும். நீங்கள் பெரிய லெவலில் முன்னேறிடலாம். சரிங்களா? அது ஒன்று செய்யலாம். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு பெண்கள் வந்து இடது கையில் வந்து வெள்ளியில் மோதிரம், அந்த வெள்ளியில் மோதிரம் போட்டிருந்தாலே செல்வ வளம் நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் ஒரு வழி. அதே மாதிரி இப்போ நிறைய பேர்லாம் வீட்டில் ஜுவல்ஸ் வாங்க முடியல அப்படின்னுவோம். ஸோ தங்கம் வாங்க முடியலன்னு. ஸோ தங்கம் வாங்க முடியலன்னா முதல்ல வந்து வெள்ளியில் ஏதாவது வாங்குங்க. வெள்ளியில் நீங்கள் வாங்க வாங்க ஆட்டோமேட்டிக்காக தங்கம் உங்களுக்கு சேரும். சரிங்களா? வெள்ளி வெள்ளி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ சுக்கிரன் வந்து குபேரனோடது, ஆட்டோமேட்டிக்காக மகாலட்சுமி வரும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு செல்வமும் சங்கமும் வந்து ஈஸியாக கிடைக்கும். சரிங்களா? இதை மாதிரியே நம்ம செய்யலாம். அடுத்து என்ன பண்ணலாம், அதுக்கு அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து எல்லாருமே வந்து காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுறோம் இல்லைங்களா? இது எல்லாமே தொண்டு தொட்டு வரதான் எல்லாமே இப்போ ஏற்றுறாங்க. ஸோ அந்த காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுச்சு அதில் வந்து கொஞ்சம் டைமண்ட் கல்கண்டு போட்டுருங்க. அதை போட்டுட்டு ஏற்றுங்க. நிச்சயமாக வந்து உங்களுக்கு வீட்டில் பணத்தடையே வராது. ஓகேங்களா? இது ஒரு வழி. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமையில் பெருமாள் கோயிலில் தாயாருக்கு உங்களுக்கு அபிஷேகத்துக்கு பாலும், ஓகேங்களா, அதுக்கு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா கூட வளையல், பச்சை வளையல், ஓகேங்களா? பச்சை கலர் வளையல் வாங்கி கொடுங்க. அது கொடுத்தீங்கனாலும் உங்களுக்கு வீட்டில் வந்து உங்களுக்கு செல்வ வளம் இன்னைக்கு மகாலட்சுமி கடாட்சம் நிற்கும், குடும்பத்தில் சுபீட்சம் இருக்கும், உங்களுக்கு சண்டை சச்சரவுகள் வீட்டில் இருக்கவே இருக்காது. சரிங்களா? அதுக்கு அடுத்தது, ஸோ இது மாதிரிலாம் செய்யச்சே வந்து நிறைய நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ எல்லாருக்குமே இருக்க பிரச்சனை இதுதான். இது எல்லாமே வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். பட் இன்றைய காலகட்டத்தில் வந்து எல்லோரும் வந்து அதை மறந்து நம்மளுக்கு இருக்கிற டைம் இல்லை அதை யோசிக்கிறதுக்கு. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த பதிவு முக்கியமாகவே நான் வந்து போட்டது. எல்லாருக்கும் பிரச்சனைகள்லாம் தீரணும், எல்லாம் நல்லா இருக்கணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் இதை ரீவைண்ட் பண்ணுற மாதிரி தான் நான் வச்சுக்கோங்களேன். சரிங்களா? சரி, அதுக்கு அடுத்தது என்ன பண்ணலாம், வெள்ளிக்கிழமையில் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே இல்லை சுக்கிர ஓரையில் வந்து கல்லுப்பு வாங்கணும். கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. நிச்சயம் வந்து உங்களுக்கு செல்வ வரத்துக்கு தடையே இருக்காது. அதே மாதிரி வீட்டில் என்றைக்குமே வந்து கல்லுப்பு காலியாக இருக்கக்கூடாது. காலி ஆயிடுச்சுன்னு சொல்லக்கூடாது, காலியாக இருக்கக்கூடாது. அது வச்சுக்கிட்டே இருக்கணும். எப்போவுமே அதில் உப்பு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி பார்க்கச்சே வந்து உங்களுக்கு உப்பு புளி அது இருந்துச்சுனாலே உங்களுக்கு நிச்சயமாக வந்து வீட்டில் செல்வத்துக்கு தடையே இருக்காது, பண பிரச்சனையும் இருக்கவே இருக்காது. அதே மாதிரி இப்போது தொழிலெல்லாம் சில பேர் நிறைய முடக்கங்கள்லாம் இருக்குது, பணம் வர்றதில்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இவங்க பௌர்ணமி கழிச்சு வர சதுர்த்தி, ஓகேங்களா, சங்கடகர சதுர்த்தின்வாங்க. அந்த சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர், கற்பக விநாயகருக்கு படத்துக்கு அவங்க 1008 அருகம்பில் அது மாலையாக கூட சாத்திருங்க. வீட்டில் படமாக இருந்தால் மாலையாக சாத்துங்க, இல்லைன்னா உங்களால் முடிஞ்ச அருகம்பில் அது சந்தனம் தடவி அவருக்கு சாத்துனீங்க அப்படின்னா நிச்சயம் வந்து உங்களுக்கு தொழிலில் வந்து தடைகள் நீங்கி லாபங்கள் நிறையவே கிடைக்கும். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இது அனுபவ ரீதியான உண்மை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போது சில பிரச்சனைகள் காரியத்தடை, ஒரு பண விஷயமாக ஒரு முக்கியமான விஷயமா நம்ம போகிறோம், வெளியே போச்சு, காரிய தடைகள் வருது அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில் செவ்வலரி மலர் அதை திருச்செந்தூர் முருகனை நினச்சி வழிபாடு சாத்திட்டு வாங்க. நிச்சயமாக வந்து உங்களுக்கு காரிய தடை நீங்கி காரியத்தில் வெற்றியே உண்டாகும். சரிங்களா? எந்த ஒரு காரியத்துக்கும் இது செய்யலாம். சரிங்களா? அதே போல் உங்களுக்கு வேறு என்ன செய்யலாம், டெய்லியே வீட்லேயே வந்து வெங்கடேஸ்வர சுப்ரபாதம் போடுங்க, விஷ்ணு சகஸ்ரநாமம் போடுங்க, கனகதாரா ஸ்தோத்திரம் வெள்ளிக்கிழமையில் கனகதாரா ஸ்தோத்திரம் நிச்சயமாக போடுங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வழக்கு பூஜை நிறைய பேர் பண்ணுவாங்கல்லாம். ஸோ அந்த மாதிரி அது பண்ணச்சே இந்த சுக்கிர உரையில் பண்ணீங்க அப்படின்னா அந்த டைமில் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து அப்போ வந்து நீங்கள் வந்து மொச்சை நிவேத்தியம் பண்ணுங்கள். மொச்சை சுண்டல் நிவேத்தியம் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் வீட்டில் இருக்கும்போது சாப்பிட்ணும். அப்படி சாப்பிட்டாலும் உங்களுக்கு செல்வ வளம் நிச்சயம் இருக்கும். சரிங்களா? அதே போல் நம்ம வந்து நம்மளுடைய முன்னோர்களை மதிக்கணும். ஸோ பித்ருக்களை மதிக்கணும் இல்லைங்களா? ஸோ குலதெய்வத்தையும் மறக்கக்கூடாது. இவங்க ரெண்டு பேரையும் வந்து நம்ம தினமும் நினைக்கிறதுனாலையும் நம்மளுக்கு பிரச்சனை, குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், சண்டை சச்சரவுகள் இருக்காது, புத்திர பாக்கியங்கள் தடை இருக்காது, நோய் நொடிகள் எதுவும் வராது. ஸோ இதெல்லாம் நம்ம பண்ணச்சே வந்து நிச்சயமாக வந்து வாழ்க்கையில் வெற்றியே கிடைக்கும். எல்லோருக்கும் வந்து யார் கேட்பவர் அனைவருக்கும் பணத்தடைகள் எதுவுமே இருக்காது. நல்ல இதில் நீ முன்னேற்றம் செய்யலாம். சரிங்களா? அதே மாதிரி நம்ம வேறு என்ன செய்யலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒரு நிமிஷம். அதே மாதிரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமிக்கு சிவப்பு கலர் வஸ்திரம், இளஞ்சிவப்பு வஸ்திரம் துணி இது பண்ணிவிட்டு கனகதாரா ஸ்தோத்திரம் படிச்சுட்டு வாங்க. படிச்சுட்டு வந்தோம் அப்படின்னாலும் நம்ம வீட்டில் இருக்க இது வந்து நீங்கள் தடைகள் நீங்கி செல்வ வளம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? ஸோ அதே மாதிரி வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வியாழக்கிழமையில் குரு உரையில் வந்து தட்சிணாமூர்த்தி அவரை வழிபடுறதுனாலையும் நிச்சயமாக வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றிகளே நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? இதே மாதிரி அது மட்டும் இல்லாத வேறு என்ன செய்யலாம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி வழிபாடு சுக்கிர உரையில் சிஹெச்ஏ கனகதாரா ஸ்தோத்திரம் படிக்கிறதோ இல்லை லக்ஷ்மி அஷ்டோத்திரம் படிச்சுட்டு அதை வந்து வில்வ இலை இருக்கு இல்லைங்களா, அந்த வில்வ இலையில் அதை சாத்தி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு பண பொருளாதாரத்தில் தடைகள் நீங்கி செல்வ வளங்கள் எல்லாமே பெற்று சுபீட்சங்கள் அதிகமாகவே கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம செய்யச்சே வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் எல்லாருக்குமே இருக்கும். பண பிரச்சனைகள் தீரும். பண பிரச்சனைகள் தீர்ந்தாலே மனசனுக்கு பாதி மன கஷ்டமும் வெளியே போயிடும் நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதுக்கு தான் அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்க, வாழ்த்து வச்ச கூட 16 பெற்று பெருவாழ் வாழ்கன்னு தான் சொல்லுவாங்க. சரிங்களா? அது மாதிரி அந்த மாதிரி பண்ணுறதுல இந்த மாதிரி விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் இதை நம்ம வாழ்க்கையில் டெய்லி நம்ம கடைப்பிடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் பண கஷ்டம் அப்படின்றது இருக்கவே இருக்காது. எல்லார் வீட்லேயும் வந்து குபேர செல்வத்தோடு எல்லோரும் வந்து எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று செல்வ வளத்துடன் வாழ்வார்கள் என்று சொல்லி இந்த தலைப்பை இத்தோடு முடிக்கிறேன். மேலும் ஒரு நல்ல தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன்.